ஆமாம்,
என்ன டைம் லிமிட் இருக்கா? டைம் லிமிட் இருக்கா? அது அதுக்கு மேல எடுத்துக்க மாட்டீங்க.
அதாவது முன்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தது சுவாமி. இந்த புது செல்ல ஏதோ கசமுசா நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறது. அதனால் அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? நம்ம இப்போ நாலாவது பாசுரத்துலேயும் இருக்கேன்.
ஆ.
நிச்சலும் தோழிமீர்கள் எம்மை நீர் நலிந்து என் செய்தீரோ, பச்சிலை நீழ்கமழும் ப பலவும் தெங்கும் வாழைகளும் மச்சனே மாடங்கள் மீது அனவும் தன் திருவல்லவாழ் நச்சரவின் மேல் நச்ச அரவணை மேல் எம்பிரான் நன்னலமே. ஒரு அது வந்து ஒரு கேள்விக்குறியான பாசுரம். இன்னொரு தான் பா பாசுரத்தை படிக்கிறேன். நிச்சலும் தோழி மீர்கள் எம்மை நீர் நலிந்து என் செய்தீரோ, பச்சிலை நீள் கமுகும் பலவும் தெங்கும் வாழைகளும் மச்சனே மாடங்கள் மீது அணவும் தன் திருவல்லவாழ் நச்சரவணை மேல் நம்பிரான் நன்னலமே. நிச்சலம் தினந்தோறும் அப்படின்னு படித்தோம் நம்ம. தோழி மீர்காள் எம்மை நீர் நலிந்து என் தோழி மீர்காள் என்னை நலிந்து என்னை கோவித்து கொண்டு என்ன பெரிய காரியம் செய்து கொண்டீர்கள் படிச்சுக்கலாம். அந்த நிச்சலம் அப்புறம் படிச்சுக்கலாம் நாம். பச்சிலை நீள் சமூகம் பச்சை பச்சை இலைகள் இருக்கிற உயர்ந்த பாக்கு மரங்களும் பலவும் பலா மரங்களும் தெங்கும் தென்னை மரங்களும் வாழைகளும் வாழை மரங்களும் இருக்கிற வாழை மரங்கள் இருக்குது. அது என்ன பண்ணுறது? இவைகள்லாம் என்ன பண்ணுறது? மச்சனி மாடங்கள் மீது ஆனவும் அந்த மாடங்களை ஒட்டின்னு இருக்கு எல்லாம், புரியுது? அந்த இலையெல்லாம் அந்த மாடத்தை தொட்டுன்னு இருக்குன்னு கற்பனை முடியும். அணவும்னா தடை வருது. மச்சனி மாடனவும் தன் திருவல்லவாழ் நச்சு அரவணை மேல். நச்சரவணா புரியுறது உங்களுக்கு? அனந்த சயனன் மேலே அனந்த சயனத்தில் இருக்கிற அந்த பெருமான் எம்பிரான் நன்னலமே. இது என்ன முடிஞ்சிருது? இந்த பெருமாளோட நல்ல காரியத்தை பாருங்க. என்ன என்ன வருத்தப்பட வைக்கிறார். எனக்கு இன்னும் அருள் செய்யும் நன்னலமேன்னா பெருமானை பரிகசிக்கிறார். புரியுதுங்களா? நன்னா என்ன பெருமாள் இவர் அப்படின்னு கலாட்டா பண்ணுறான் இந்த பாசுரத்தை. அந்த அந்த அர்த்தத்தில் அந்த நன்னலமே புரிஞ்சுக்குது. என்ன நல்லா நான் என்ன நல்ல காரியம் அந்த பெருமாளுக்குங்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களால் பாசுரம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த நிச்சலும் நன்னலமே அப்படின்னு கூட படிக்கலாம். ஏ என்ன இது, இதுதான் இந்த பெருமானுடைய சோபாமம் அப்படின்னு பரிகசிக்கிறார்னு புரிஞ்சுக்கலாம். இந்த நிச்சலம் அங்கே கடைசியில் சேர்த்துக்கலாமா? படிக்கலாமா? நிச்சலம் தோழி மீர்காள் எம்மை நீர் நலிந்து என் செய்தீரோ,
நிச்சலம் தோழிமீர்கள் எம்மை நீர் நலிந்து என் செய்தீரோ, பச்சிலை நீழ்கமுகும்
பலவும் தெங்கும் வாழைகளும் மச்சனே மாடங்கள் மீதனவும் தன் திருவல்லவாழ் நச்சரவணை மேல் எம்பிரானது நன்னலமே. நச்சரவ நச்சரவணை மேல் எம்பிரானது நன்னலமே. இந்த பெருமானுடைய நல்ல குணம். அடுத்த பாசுரம் போலாமா? நன்னல தோழி வீர்கள் நல்ல அந்தணர் வேள்வி புகை மைந்த மைநலங்கொண்டு மைநலங்கொண்டு உயர் விண்மறைக்கும் தன் திருவல்லவாழ் கண்ணலங்கட்டி தன்னை கனியை இன்னமுதன் தன்னை நன்னலங்கொண் என்னலங்கொள் சுடரை என்றுகள் கண்கள் காண்பதுவே. நன்னல தோழி பீர்கள் நல்ல அந்தணர் வேள்வி புகை மைநலங்கொண்டு உயர் விண்மறைக்கும் தன் திருவல்லவாழ் கண்ணலங்கட்டி தன்னை கனியை இன்னமுதன் தன்னை என்னலங்கொள் சுடரை என்றுகள் கண்கள் காண்டதுமே காண்பது காண்பதுவே. நன்னல தோழி மீர்காள். பெருமாள் நல்லவர் இல்லை, அவர்தான் நல்லா நல்லவனா இல்லை, நீங்களாவது நல்லவர்களாக இருக்கிறீர்கள் புரி அப்படி கலாட்டம் பண்ணுற கண்டினியூ பண்ணிக்கலாம். அந்த போன பாசத்தோடு அர்த்தம் பண்ணிக்கலாம். நன்னல தோழி வீர்கள் எம்மை நீர் நலிந்து என் செய்தீரோ. இதே தான் என்னை கண்டித்து என்னை தவிர்த்த தடுத்து என்ன பெரிய காரியம் செய்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லுங்க.
அது போன பாசுரம். அது நல்ல அந்தணர் வேள்வி புகை.
ஆ நம்ம தப்பாக பிடிச்சிட்டேன்னா?
ஆ நல்ல அந்தணர் வேள்வி புகை.
ஓ, நல்ல அந்தணர் வேள்வி புகை. ஓ, அடுத்த பாசுரத்துக்கு போயிட்டோமா? நன்னல தோழிமீர்கள் நல்ல அந்தணர். அந்தணர்னா நல்லவனாக இருக்க மாட்டாள் என்ன? எல்லாருமே நல்லவர்கள் தான். நல்ல அந்தணர் வேள்வி புகை மைநலங்கொண்டு உயர்வின் மறைக்கும். மைய போல இருக்கான், கருப்பான மைய போல இருக்கான். மையனா புரியுது உங்களுக்கு? அப்போ ரொம்ப கருப்பாக இருந்து விண்மறைக்கும் தன் திருவல்லவாழ் கண்ணலங்கட்டி தன்னை, கற்கண்டுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. கண்ணலங்கட்டி தன்னை கனியை பழம்பு இனி பழம்போல் இனிமையானவனை இன் அமுதம் தன்னை என்னலங்கொள் சுடனை, என்னுடைய நல்ல நல்லத்தையெல்லாம் அபகரித்து விட்டான் பெருமான். நான் இழைச்சி போயிட்டுருக்கேன், பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கேன், இதெல்லாம் என்னுடைய நலம், இதெல்லாம் என் நலங்கொள் சுடரை என்றுகள் கண்கள் காண்பதுவே. அந்த பெருமானை நான் கண்களால் எப்பொழுது பார்க்க போகிறேன்னு சொல்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். நன்னல தோழி வீர்கள் நல்ல அந்தணர் மேல் விப்புகை மைநலங்கொண்டு உயர்வின் மறைக்கும் தன் திருவல்லவாழ் கண்ணலங்கட்டி தன்னை கனியை இன் அமுதன் தன்னை என்னலங்கொள் சுடரை என்றுகள் கண்கள் காண்பதுமே.
படிச்சுடலாம். காண்பது எஞ்ஞான்றுகொல் வினையேன் கனி வினையேன் கனிவாய் மடவேர் வான்குரல் பான்குரல் வண்டினோடு பசுந்தென்றலும் ஆகி தரும் தென்றலுமாகி எங்கும் சேஞ்சினையோங்குமர செழுங்கானல் திருவல்லவாழ் மான்குழல் கோலப்பிரான் மலர்த்தாமரை பாதங்களே. காண்பது எஞ்ஞான்றுகொலோ வினையேன் கனிவாய் மடவேர் பான்குரல் வண்டினோடு பசுந்தென்றலுமாகி எங்கும் சேஞ்சினையோங்குமர செழுங்கானல் திருவல்லவாழ் மான்குரல் கோலப்பிரான் மலர் தாமரை பாதங்களே. மா மான்குரல் வாமனனாகி வந்த, மான்குரல்னா வாமனன், வாமனன் வாமனனாக வந்த பெருமானுடைய அந்த திருவடி தா தாமரைகளை காண்பது எஞ்ஞான்று கோலோ. அதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். நடுவில் சேர்த்துக்கார். வினையேன் வினையாட்டியான நான் அப்போ தன்னுடைய தோழிகளை கனிவாய் மடவேர் பழம் போன்ற அதரங்களை உடைய என்னுடைய தோழிகளே பான்குரல் குரல் வண்டினோடு, பான்குரல்னா ராகத்தோடு பாடுறதான், வண்டுகள் ரீங்கரிக்கின்றதான். பான்குரல் வண்டினோடு பசுந்தென்றலுமாகி, அது என்ன பசுந்தென்றல் அப்படின்னா அது ஒரு வாசனை இருக்கும் போல் இருக்குது, பச்சை வாசனை, புரியுது. பசுந்தென்றலுக்கு உங்களை கற்பனை பண்ணிக்கோங்க. பசுந்தென்றலுமாகி எங்கும் சேஞ்சினை ஓங்குமர, சேன்னா ரொம்ப உயரமாக இருக்குது இந்த பாளைகள்லாம் அந்த பாக்கு மரத்தில். சேஞ்சினையோங்குமர செழுங்கானல் திருவல்லவாழ். காணல்னா என்ன அர்த்தம்னா கடற்கரை ஓரத்தில் பக்கத்தில் இருக்கிற அந்த பொழி, இந்த ஊர் கடற்கரை ஓரத்து பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். செழுங்கானல் திருவல்லவாழ் மான்குரல் கோலப்பிரான். வாமனன் ரொம்ப அழகாக இருந்தான், அதனால் வான்குரல் கோலப்பிரான் மலர்த்தாமரை பாதங்களே காண்பது எஞ்ஞான்றுகொலோ. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். காண்பது எஞ்ஞான்றுகொலோ வினையேன் கனிவாய் மடவேர் பான்குரல் வண்டினோடு பசுந்தென்றலுமாகி எங்கும் சேஞ்சினையோங்குமர செழுங்கானல் திருவல்லவாழ் மங்குரல் கோப்பிரான் மாதத்தாம்.
என்பது எஞ்ஞான்று கொலோ வினையேன் கனிவாய் மடவி பான்குரல் வண்டினொடு பசுந்தென்றலும் ஆகியெங்கும் சேஞ்சினை ஓங்குமர செழுங்கானல் திருவல்லவாழ் மான் குழல் கோலப்பிரான் மலர் தாமரை பாதங்களே.
அடுத்த பாசுரம் படிக்கலாமா? படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாதங்கள் மேலனி பூந்தொழ பூத்தொழ கூக்கரடு பூத்தொழ கூடுங்கள் பாவை நல்லேன் ஓத நெடுந்தடத்துள் உயர்தாமரை செங்கழுநீர் மாதர்கள் கண்முகமும் மாதர் மாதர்கள் வான்முகமும் கண்ணும் ஏந்தும் திருவல்லவாழ்.
நாதன்
நாதன் எஞ்ஞாலமுன் நாதன் என் ஞாலமுண்ட நம்பிரான் தன்னை தன்னை நாள்தோறுமே.
நாள்தோறுமே
ஏதோ நிழல் விழுறது என்னால் படிக்க முடியல, திருப்பி படிச்சு விட்றேன். பாதங்கள் மேலனே பூத்தொழக்கூடுங்கொல் பாவை நல் நீர் ஓத ஓத நெடுந்தடத்துள் உயர்தாமரை செங்கழு நீர் மாதர்கள் வான்முகமும் கண்ணும் ஏந்தும் திருவல்லவாழ் நாதன் எஞ்ஞாலமுண்ட நம்பிரான் தன்னை நாள்தோறுமே. இந்த அந்த அர்த்தம் என்னன்னா, இந்த நம்பிரான் நம்பிரானுடைய அந்த அவனுடைய திருவடியில் பாதங்கள் மேல் நனி அந்த பெருமானுடைய திருவடிகளில் அர்ச்சிக்கப்பட்ட அந்த பூக்களை தொழக்கூடுங்கொன் தினந்தோறும் அப்படின்னு கேட்குற. வேற ஒன்றும் இல்லை, திருவடியாச்சு அது மேலே இருக்கிற பூவை சொல்கிறாரு, படிக்கலாம். சரி, நாதங்கள் திருப்பி படிக்கிறேன். பாதங்கள் மேல் அணி பூத்தொழக்கூடுங்கொல் பாவை நல்லீர், தோழிகளை நல்ல பெண்களேன்னு கூப்பிடுறார். அதுக்கப்புறம் ஓத நெடுந்தடத்துள் உயர்தாமரை செங்கழுநீர், கடலோரத்தில் இருக்கிற வயல்னு புரிஞ்சுக்கலாம். ஓத நெடுந்தடத்துள் உயர்தாமரை, உயர்ந்த தாமரை இருக்குது, அப்புறம் செங்கழு நீர்னு இருக்குது. இந்த ரெண்டு தாமரை என்ன பண்ணுறது? மாதர்கள் வான்முகமும், இந்த தாமரை அந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய முகத்தை காட்டுகிறது, புரிஞ்சுங்களா? தாமரை மாதர்கள் வான்முகமும் செங்கழு நீர் கண்ணும், அந்த செங்கழீர் அந்த பெண்கள் அந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய கண்களைப் போல் இருக்கிறது. ஏந்தும் திருவல்லவாழ் நாதன் எஞ்ஞான், அந்த ஊரில் இருக்கிற அந்த பெருமானுடைய பெருமான் இஞ்ஞாலம் உண்ட நம்பிரான், இந்த உலகத்தை உண்ட அந்த நம்பிரான் தன்னை நாள்தோறுமே. நம்பிரான இல்லை, அவன் திருவடியில் மேலடி பூக்களை நான் தொழக்கூடுமோங்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? படிங்க பாவம். பாதங்கள் மேலணி பூத்தொழக்கூடுங்கொல் பாவை நல்நீர் ஓத நெடுந்தடத்துள் உயர்தாமரை செங்கழு நீர் மாதர்கள் வான்முகமும் கண்ணுமேந்தும் திருவல்லவாழ் நாதன் ஞாலமுண்ட நம்பிரான் தன்னை நாள்தோறுமே.
முடிக்கிறது நெக்ஸ்ட் ஆரம்பிக்கிறது.